ஏல
ஏலோ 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 மயிலேலோ ஏல ஏலோ.
அபி ஏல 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 மயிலேலோ ஏழை ஏலா.
ஏலோ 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 மயிலேலோ ஏல ஏலோ.
அபி ஏல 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 மயிலேலோ ஏழை ஏல.
ஏலோ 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 மயிலேலோ ஏல ஏலோ.
அபி ஆத்துக்குள்ளே ஏல மயிலேலோ நான தட்ட.
ஆத்துக்குள்ள ஏலோ மயிலேலோ ஞான தட்ட.
அபி ஆத்துக்குள்ளே ஏல மயிலேலோ நான தட்ட.
ஆத்துக்குள்ள ஏலோ மயிலேலோ ஞான தட்ட.
அபி அதுல ரெண்டு ஏல மயிலேலோ குள்ள நரி.
ஆ அதுல ரெண்டு ஏலோ மயிலேலோ குள்ள நரி.
அபி அதுல ரெண்டு ஏல மயிலேலோ குள்ள நரி.
அதுல ரெண்டு ஏலோ மயிலேலோ குள்ள நரி.
அபி குள்ள நரி ஏல மயிலேலோ புடிக்க போனே.
குள்ள
குள்ள ஏல மயிலேலோ நான தட்ட.
ஆத்துக்குள்ள ஏலோ மயிலேலோ ஞான தட்ட.
அபி அதுல ரெண்டு ஏல மயிலேலோ குள்ள நரி.
அதுல ரெண்டு ஏலோ மயிலேலோ குள்ள நரி.
அபி அதுல ரெண்டு ஏல மயிலேலோ குள்ள நரி.
அதுல ரெண்டு ஏலோ மயிலேலோ குள்ள நரி.
அபி குள்ள நரி ஏல மயிலேலோ புடிக்க போனே.
குள்ள நரி ஏலோ மயிலேலோ பிடிக்க போனேன்.
அபி குள்ள நரி ஏல மயிலேலோ புடிக்க போனே.
குள்ள நரி ஏலோ மயிலேலோ பிடிக்க போனேன்.
அபி குறவனத்தான் ஏல மயிலேலோ ஓடி போச்சு.
குறவனத்தான் ஏலோ மயிலேலோ ஓடி போச்சு.
அபி குறவனத்தான் ஏல மயிலேல ஓடி போச்சு.
குறவனத்தான் ஏலோ மயிலேலோ ஓடி போச்சு.
அபி கம்மா பூவா ஏல மயிலேல கமுக பூவா.
அம்மா
ஏல மயிலேல கமுக பூவா.
அம்மா பூவா ஏலோ மயிலேலோ கமுகம் பூவா.
அபி காத்தடித்தாள் ஏல மயிலேல உதிரும் பூவா.
காத்தடித்தால் ஏலோ மயிலேலோ உதிரும் பூவா.
அபி காத்தடித்தாள் ஏல மயிலேல உதிரும் பூவா.
காத்தடித்தால் ஏலோ மயிலேலோ உதிரும் பூவா.
அபி காத்து என்றால் ஏல மயிலேலோ கடுங்காத்து.
காத்து என்றால் ஏலோ மயிலேலோ கடுங்காத்து.
அபி கப்பல் என்றால் ஏல மயிலேலோ சின்ன கப்பல்.
கப்பல் என்றால் ஏலோ மயிலேலோ சின்ன கப்பல்.
அபி கப்பல் என்றால் ஏல மயிலேலோ சின்ன கப்பல்.
கப்பல் என்றால் ஏலோ மயிலேலோ சின்ன கப்பல்.
அபி சின்ன கப்பல் ஏல மயிலேல மீதிலேறி.
சின்ன கப்பல் ஏலோ மயிலேலோ மீதிலேறி.
அப்படி சின்ன கப்பல் இளமயிலேலோ மீதிலேறி.
சின்ன கப்பல் ஏலோ மயிலேலோ மீதிலேறி.
அப்படி சீமா மக்கள் இளமயிலேலோ வாரார்களாம்.
மாமக்கள் ஏலோ மயிலேலோ வராங்களா.
ஐ அப்படி சீமா மக்கள் இளமயிலேலோ வாரார்களாம்.
மாமக்கள்.